அற்புதம் செய்யுங்கப்பா. Praise the Lord. இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கியது, அமைதியுடன் போ என்று கூறியதை நாம் லூக்கா எழுதிய நற்செய்தி எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது இறைவார்த்தையில் வாசிக்கின்றோம். இவை பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் இயேசுவின் மேலுடையின் ஓரத்தை தொட்டு குணம் பெற்ற பொழுது அவரிடம் இயேசு சொன்ன வார்த்தைகள். இந்த பெண் வாழ்ந்த காலத்தில் யூத முறைப்படி இரத்தப்போக்கு நோயுடையவர்கள் தீட்டானவர்கள். அதனால் அவர்கள் யாரை எதை தொட்டாலும் அது அசுத்தமானதாக கருதப்படும். அதனால் லேவியரின் சட்டப்படி அவர் யாரையாவது தொட்டால் தண்டனைக்குரியவர். அதனால் இந்த பெண்ணினால் இயேசுவிடம் நேரில் வந்து வெளிப்படையாக குணம் பெற முடியாது என்று தெரிந்து மறைமுகமாக அவரிடம் சுகம் பெற நினைத்தார். அவருக்கு கிடைத்த சுகம் ஆடையை தொட்டால் கூட போதும், இயேசுவின் ஆடையிலும் வல்லமை உண்டு, அந்த வல்லமை தனக்கு நிச்சயம் சுகம் கொடுக்கும் என்று நினைத்ததினால் அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை பெரிய நம்பிக்கையாக காணப்பட்டு ஆண்டவரிடமிருந்து அற்புதத்தை கொண்டு வந்ததை நாம் இங்கு பார்க்கிறோம். தான் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனையை பெற்றாலும் பரவாயில்லை, நான் கட்டாயம் அவரை தொட்டே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு அவரை தள்ளியது இந்த நம்பிக்கையின் வல்லமைதான். மேலும் அந்த பெண் இயேசுவின் ஆடையின் ஓரத்தை தொட்டாகிலும் நான் குணம் பெறுவேன் என்பதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த காலத்தில் பக்தி வாய்ந்த யூதர்கள் மேல் ஆடையின் நான்கு ஓரத்திலும் நான்கு நீல நிற குஞ்சங்களை வைத்து தைத்திருப்பார்கள். அதன் வழியாக அவர்களின் வல்லமை வெளியில் பரவும் என்ற மூட நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது. அதனால் தான் இந்த பெண்ணின் நம்பிக்கை மூட நம்பிக்கை கலந்த நம்பிக்கையாக இருந்தது. அதனால் இயேசு அவரிடம், உன் நம்பிக்கை உன்னை குணப்படுத்தியது என்கிறார். அதாவது என் மேல் நீர் வைத்திருந்த நம்பிக்கைதான் உன்னை குணப்படுத்தியதே தவிர என் ஆடை அல்ல என்று மிக தெளிவாக அந்த பெண்ணின் வழியாக நமக்கும் அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, இந்த பெண் மருத்துவர்கள் அனைவரும் கைவிடப்பட்ட நிலையில், தன் சொத்தையெல்லாம் இந்த நோய்க்காக அழித்த நிலையில், மற்றவர்களால் ஒதுக்கப்பட்ட நிலையில், இதுதான் இறுதி முயற்சி, இதில் நிச்சயம் வெற்றி பெறுவேன், இயேசுவிடமிருந்து நிச்சயம் சுகம் பெறுவேன், ஏனென்றால் அவர் வல்லமை வாய்ந்தவர் என்று நம்பி வந்து சுகம் பெற்றது போல நாமும் அநேக காரியங்களில் அனைத்தும் முடிந்துவிட்டது, ஆண்டவராக பார்த்து இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தால்தான் உண்டு என்ற நிலைக்கு நாம் வந்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். பன்னிரண்டு வருட வேதனை ஒரு நொடியில் காணாமல் போனது போல் உங்கள் பிரச்சனையும் ஒரு நொடியில் காணாமல் போய்விடும். அதற்கு தேவை ஆண்டவர் மேல் உள்ள நம்பிக்கை. மனிதர்கள் அல்ல, அவர் மட்டும்தான் நமக்கு உதவ முடியும் என்று நம்புவதுதான். இப்பொழுது அன்பானவர்களே, நம்ம எந்தெந்த துன்பங்கள் வதைத்து கொண்டிருக்கிறதோ அதை ஆண்டவரின் பாதத்தில் வைப்போம். இந்த பெண்ணை போல பல வருடங்களாக அந்த பிரச்சனையாலோ அல்லது வியாதியாலோ போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரிடம் நம் பிரச்சனைகளையும் வியாதிகளையும் எடுத்து வைப்போம். ஒரு நொடியில் விடுதலை பெறுவோம். ஜெபம் செய்வோம்.
அற்புதமானவரே, எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா என்று உம்மிடம் வந்து நிற்கிறோம் ஏசப்பா. உம்மை தான்ப்பா நாங்கள் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் எங்களுக்கு இல்லைப்பா. நீங்கள் தான் ஏதாவது செய்யணும்னு உங்கள் முகத்தையே பார்த்துக்கிட்டு நிற்கிறோம்ப்பா நாங்கள். எங்களை பாருங்கப்பா ஏசப்பா, எங்களால் தாங்க முடியலப்பா. எத்தனை மாதங்கப்பா, எத்தனை வருடங்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே தெரியாமல் கதறிக்கிட்டு இருக்கோம்ப்பா. உங்கள் ஒருத்தரால் தான் முடியும்னு உங்ககிட்ட வந்திருக்கிறோம். நீங்கள் வாக்கு மாறாத தேவன். நிச்சயம் எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு சொன்ன வாக்கை நிறைவேற்றுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்ப்பா. நிந்தையும் அவமானமும் நஷ்டமும் எத்தனை நாள்ப்பா எங்களால் சகிச்சிட்டு இருக்க முடியும்? உங்கள் செட்டையோட நிழல்ல வந்து நிற்கிறோம்ப்பா. நிச்சயமாக நீங்கள் செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா ஏசப்பா. ஆமாப்பா, என் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும்னா அது ஒரு அற்புதமாக தான் இருக்கும். டாக்டர்ஸை நம்பி, மனுஷங்களை நம்பி, சட்டத்தை நம்பி ஏமாந்து போயிட்டோம்ப்பா. இது வரைக்கும் ஒரு கீறல் வெளிச்சம் கூட தெரியாத இருட்டு குகைக்குள்ளே தான்ப்பா நாங்கள் போயிட்டுருக்குறோம். உலகின் ஒளியே வெளிச்சத்தை காட்டுங்கப்பா. ஏன் ஆண்டவர், நான் நம்பினவர் எனக்கு இதை செய்தார், அதை நிச்சயம் உங்களுக்கும் செய்வார் என்று நாங்கள் மற்றவர்களிடம் சொல்லும்படி எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நிச்சயம் நீங்கள் செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி சொல்கிறோம்ப்பா அதுக்காக. ஆமேன், ஆமேன்.